Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விலாக் வந்து சாட்டர்டே எடுத்ததுங்க. சாட்டர்டே எங்கள் வீட்டுக்கு எங்கள் நாத்தனாங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ராஜவதி தவிர அவங்க பெரிய அக்கா, டீச்சர் அக்கா எல்லோரும் வந்திருந்தாங்க. என்ன திடீர்னு ஒரு விசிட் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கலாம். அது என்னன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வாங்க விலாகை கண்டினியூ பண்ணலாம். சாட்டர்டே மார்னிங் எந்திரிச்சது கொஞ்சம் லேட்டுங்க. அந்த அன்னைக்கு வந்து ரித்வினுக்கு ஸ்கூலு. ஸோ வந்து மணியும் ரெஸ்ட்டு டியூட்டிலேருந்து வருவார். அவர் ஆஃப்டர்நூன் தானே வருவார் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேசியாக இருந்துட்டேன். காலைல எந்திரிச்சோடனே வெயிட் செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பவித்ராவும் வந்தால், அதனால் வந்து நீயே வெயிட்டை வந்து வீடியோ எடு அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். என்னோடய வெயிட் பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ்டி பாயிண்ட் ஃபோர் இருந்துச்சு. இன்னும் ஒரு த்ரீ டேஸ் தான் இருக்குது. மார்ச் ஃபிஃப்த்தோடு வந்து என்னோடய அறுபது நாள் சேலஞ்சும் முடியுது. இன்னும் இன்னும் ஒரு மூணு நாள் இருக்குது அப்படின்னு சொல்லி காலையில் நானும் பவித்ராட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். என்னடா சமைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு கடைசியில் வந்து பருப்பு சாதம் சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ரித்வினும் ஒரு பக்கம் வந்து இன்றைக்கி கலர் ட்ரெஸ் அப்படின்றனால கொஞ்சம் ஜாலியாக வந்து கிளம்பிக்கிட்டு இருந்தான். அவனையும் கொண்டு போய் ஸ்டாப்பிங்கில் எல்லாம் பஸ் ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். பாப்பாவுக்கும் வந்து இன்றைக்கி பருப்பு சாதமே ஊட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏ என்ன பார்த்துட்டு போயிட்ட? ஏன் ஏன்ப்பா ஏன் பார்த்துட்டு போயிட்ட? சரிப்பா வரலையா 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 வரலையா? அப்பா தான் வா போலாம். நான் செல்லு மாட்டிக்கிறேன். போய் எடுத்துடலாமா?
ம் ஃபர்ஸ்ட் இன்னைக்கு கிழமை சொல்லிடுவோம். இன்னைக்கு சாட்டர்டேங்க. நம்ம வீட்டில் வந்து நாட்டுக்கோழி வளர்த்துறோம் அப்படின்றது உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அங்கிட்டும் ஃபுல்லாக வந்து வெள்ளாம வச்சுட்டாங்க, இங்கேயும் வச்சுட்டாங்க. ஸோ வந்து காட்டை போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு.
பாவம் அவங்களையும் விவசாயம் பண்ண முடியாமல் பாவம் இது பண்ணுறதுனால
ஆமாம், எல்லாருமே அடைச்சி தான் வச்சிருக்கோமா. அடைச்சி வச்சாலும் பாவமா இருக்கு.
அதனால் பெரிய கோழியை மட்டும் அறுத்தரலான்னு ஒரு பிளானு.
பெரிய கோழி மெயினாக முட்டைக்கு வந்துருச்சு.
அடுத்த முட்டைக்கு வந்துருச்சு.
அதனால சரி அதையும் வச்சு திரும்பி குஞ்சு பொரிச்சு திரும்பியும் அதை வ பாதுகாப்புக்கிறதுக்கு முடியாது. அடுத்த ஒன்றரை மாசத்துல அத்தை ஆப்ரேஷனுக்கு போயிடுவாங்க. ஸோ வந்து என்னால் பார்த்துக்க முடியாது, நமக்கு வந்து பயம். அதனால சரி ஒவ்வொன்றா காலி பண்ணிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இன்னைக்கு பெரிய கோழி இன்னைக்கு அறுக்க போகிறோம். அதில் வந்து வழக்கமாக எப்பயும் குழம்பு தான் வைப்போம். இந்த வாட்டி குழம்பு இல்லை, வந்து நாட்டுக்கோழி வறுவல் தான் வந்து செய்ய போகிறோம்.
ம்
சரி எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
தான் வெளியே தெரியுதுல, அந்த கோழியை தான் இருக்க போகிறோம்.
ஐயோ அது பார்க்குது, என்னமோ பண்ண போறாங்களே அப்படின்ட்டு.
சரி எடுமா, பிடிச்சி அருமா. முத்துப்பாண்டி தான் இருக்க போறியா?
பாப்பா பாப்பா போபு என்னாச்சு? போபு என்னாச்சு? அறுத்துட்டாங்களா?
இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா நாட்டுக்கோழியில் வறுவல் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வந்து ஆரம்பத்துலேயே சொல்லியிருப்பேன். கொஞ்சம் வந்து கரண்ட் வேறு போயிருச்சுங்க. அதுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். எப்படின்னா நம்ம இதை chicken வேகிறதுக்குள்ளே வந்து கரண்ட் வந்துடும். கரண்ட் வந்துருச்சுன்னா இதை வந்து வறுத்து அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் ஆட் பண்ண போகிறேன். இந்த பொடி வந்து கடைசியில் தான் தேவைப்படும். ஸோ வந்து நம்ம அதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். சரி வாங்க நான் எப்படி சமைக்கிறதுன்றதை பார்க்கலாம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னம்னா நான் வந்து ஒரு நாலு மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வர மிளகாயை கிள்ளி கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ அதை உள்ள உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதையும் உள்ளே போட்டுக்கலாம். அந்த வெங்காயம் ஓரளவுக்கு வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பெரிய வெங்காயத்தையும் நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினோன்னா கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அந்த வெங்காயத்து கூட மஞ்சத்தூளையும் போட்டுட்டு நல்லா வந்து ஒரு தடவை வதக்கி விட்டுட்டு அது கூட பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து சின்ன சைஸில் இருக்க ஒரு மூணு தக்காளி வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் போட்டு லைட்டாக வந்து வதக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க.
மீனா வந்து ஒரு பெரிய தவறு பண்ணிடுச்சுங்க. இந்த சட்டி பத்தாது, இந்த சட்டியில் பண்ணணும்.
நான் சரி கொஞ்சம் தானே நினச்சேன்.
கறி இவ்வளோ இருக்குல்ல, பண்ணாத பத்தாது.
இப்போ இதை தூக்கி எல்லாத்தையும் இதில் மாற்ற போகிறேன். கரண்ட் வந்துருச்சா?
இல்லை, கரண்ட் வரல. இப்போ என்ன, இந்த சட்டி சூடாகணும். இப்போ பாண்டியக்கா செல்வியக்கா வேற வந்துட்டு இருக்காங்க.
மண்சட்டியில் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தாங்க மாற்றிட்டேன். ஏன்னா அந்த பாத்திரம் வந்து பத்தலை. எண்ணெயும் லைட்டாக வந்து மண்சட்டியில் வந்து ஊற்றிருந்தேன். அது வந்து சூடானோன்னு அப்படியே அந்த வெங்காயம் தக்காளி வே அந்த வரமிளகா எல்லாத்தையும் எடுத்து திரும்பி இந்த பாத்திரத்துக்கு வந்து மாற்றிட்டேன். இந்த ஸ்டேஜில் நம்ம நாட்டுக்கோழி chicken ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பிராய்லர் கோழிலையும் செய்யலாம், அது வந்து நாட்டுக்கோழியில் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காண்டி
ஏன் கறி பெருசு பெருசாக வெட்டிட்டீங்க?
வெட்டிட்டாங்க.
பாரு, இந்த பாத்திரமே ஃபுல்லாக இருக்கு.
நாட்டுக்கோழியை நல்லா வந்து ஒரு ரெண்டு தடவை வந்து வதக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு வந்து ரெட் சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த தனி மிளகாத்தூள் பார்த்தீங்க அப்படின்னம்னா அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வரமிளகா ஸ்டார்டிங்கில் போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால வந்து நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டேன். இன்னும் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னம்னா வரமிளகா வந்து இன்னொரு ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடருமே நீங்கள் எச்சா ஆட் பண்ணிக்கலாம். இந்த வறுவல் பார்த்தீங்க அப்படின்னம்னா பிராய்லர் சிக்கன்லேயும் செய்யலாம். அதாக இருந்தால் நம்ம தண்ணி ரொம்ப ஊற்றிருக்க தேவையில்லை. இது நாட்டுக்கோழி வேகிறதுக்கு டைம் எடுக்கும் அப்படிங்கிறனால வந்து நான் இன்றைக்கி ஒரு செம்பு அளவுக்கு வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன்.
கறி முங்குற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா வந்து தளபுலான்னு கொதிக்கட்டும் அப்படின்றதுனால கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்துக்கு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். இந்த chicken வந்து வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிடலாங்க. கரண்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். பட் வந்து கரண்ட்டே வரலை. சிக்கனுமே வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ராவா வந்து அரைச்சி நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். என்னென்ன அப்படின்றத அப்படி நான் போட போட உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இவ்வளோ தான் இங்கே இருக்க இந்த பொருளை வச்சு தான் நான் வந்து மசாலா பொடியே வந்து ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சு நம்ம அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வர கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது கூட பார்த்திங்க அப்படின்னம்னா சீரகம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன், அது கூட சோம்பு வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன், மிளகு வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன், ஒரு ரெண்டே ரெண்டு பட்டை, மூணே மூணு லவங்கம் வந்து எடுத்திருக்கேன். அது நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கலாம். கருவேப்பிலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு அப்படின்னம்னா அதையுமே உள்ளே போட்டு வந்து நல்லா வறுத்துக்கலாம்.
எப்படியும் அரைச்சாச்சு.
ஆமா.
குழம்பு வைக்கிறாங்க. எதுக்காண்டினா பாண்டி அக்கா, செல்வி அக்கா, மாமா, மோனி, ஹர்சன் எல்லாரும் வர்றாங்க. கப்பு அந்த ஷோல்டரில் அடிபட்டுச்சு இல்லைங்க, அதை செக்கப் பண்ணுறதுக்காண்டி ஈரோட்லேருந்து வந்திருந்தாங்க. சரி அப்படியே வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கோம். அதனால் வந்துட்டுருக்காங்க. வந்தோன்னே பரப்புவாங்க. அதனால் அவசர அவசரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அம்மாவும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன எவ்வளோ நேரம் ஆகுமா?
இன்னும் கொஞ்ச நேரம் தான்.
கொஞ்ச நேரம் தான் ஆகுமா? அதான்
கரண்ட் வேற இல்லை, கையில் அரைச்சி வச்சேன்.
ம் ம் அங்கேயும் கரண்ட் இல்லை. நாங்கள் மிக்சியில் அரைச்சிட்டோம்.
ஆமாம், அந்த இதில் போட்டுருக்கேன்.
சின்ன மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோம்.
பரவாயில்ல, நான் கையிலே அரைச்சேன்.
ரசமா?
இது ரசம், அது குழம்பு.
இது குழம்பு. ஓகே, அங்கே இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் போல்.
வரட்டும் வரட்டும் வரட்டும். நம்ம செஞ்சு செஞ்சு ரெடியாக வந்தாலும் சாப்பிட்டு போக சரியாக இருக்கும்ல.
ம் ம்
நாட்டுக்கோழியுமே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து நல்லா வெந்துருச்சு. தண்ணி வந்து லைட்டாக சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்லங்க, அதை வந்து ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்போதைக்கு வந்து இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி சுண்டாமல் இருந்துச்சு அப்படின்னா லாஸ்ட்டாகவும் நம்ம வந்து லைட்டாக இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும் அப்படின்றனால வந்து அளவாக ரெண்டரை டேபிள் ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு கால் மணி நேரம் வந்து வெந்துருச்சு அப்படின்னா நல்லா வந்து ட்ரை ஆயிரும். உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா அந்த தா chicken வந்து வெந்து நல்லா எண்ணெயில் பிரிஞ்சு மேலே மிதங்கிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டுச்சு அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் பேலன்ஸ் இருக்க அந்த மீதி இருக்க மசாலா தூளையும் வந்து நான் உள்ளே வந்து ஆட் பண்ணியிருக்கேன்.
இதோ ம் நல்லா வாசமாக இருக்குது.
ம்.
இது பேர் என்னது? என்ன? பட் பார்க்க நல்லா இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். எல்லோரும் வந்துடுவாங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில்.
chicken வந்து நல்லா சுண்டுற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னம்னா மல்லித்தழை வந்து தூவி விட்டுக்கலாம். தூவுனோன்னு அப்படியே வந்து நம்ம ஆஃப் பண்ணிட வேணாம். லைட்டாக வந்து ஒரு கலர் கிளறிட்டிங்க அப்படின்னம்னா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா ஒட்டிக்கும். அத்தை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க, ரெடி ஆயிடுச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா வாசமாக இருக்கே, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சூப்பராக இருக்கு.
பார்க்க நல்லா இருக்கா?
ம், இன்னும் வர வரைக்கும் கூட வேகட்டும்.
எச்சி ஊறுதா?
இந்தா.
சூப்பராக
எங்கள் அம்மாவுக்கு எச்சி ஊறுதா மீனா?
நல்லா இருக்கு.
சரி, எண்ணெயா ஊத்துற, சரி கிரேவியை ஊற்று.
ம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது.
இன்னும் என்ன என்ன உப்பு பத்தலையா? இல்லை கொஞ்சம் மிளகு.
அத்தை வந்து அவங்களும் வரங்குள்ளே வந்து சாதம் ரசம் அது கூட வந்து நாட்டுக்கோழி குழம்பு வச்சுட்டாங்க. நான் வந்து இந்த கிரேவி தாங்க சமைச்சிக்கிட்டு இருந்தேன். நானும் இதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன் அப்படின்றனால எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு, எப்படி வரப்போதோ அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையம்மா செம்ம டேஸ்ட்டாக ச பக்காவாக ரெடி ஆயிருச்சு. அவங்களும் வந்து வண்டி சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு மணியும் வேகமாக போகிறாரு. ஆக்சுவலாக வந்து அவங்க பெரியக்கா அவங்க நான் ஈரோட்டில் இருக்காங்க. அந்த அண்ணாவுக்கு வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்த்தனால இங்கே ஒரு தடவை ஒன்ஸ் வந்து செக்கப்புக்காக வந்திருந்தாங்க. வீட்டுக்கு வர சொல்லியிருந்தோம், முடிஞ்சால் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. டீச்சர் அக்காவும் அவங்களும் வந்து சாட்டர்டே லீவ் அப்படின்றனால எல்லாம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருப்பாங்க போல். அவங்க கூட சேர்ந்து அவங்களும் எல்லாருமே கோயிலுக்கெலாம் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு நேராக இங்கே வந்து ஊருக்கு வந்துட்டாங்க. மதியம் லஞ்சுக்கு வாங்க அப்படின்னு சொன்னோன்னா நாங்களும் அவங்க வரங்குள்ளே எல்லாமே ரெடி பண்ணிட்டோம்.
நானு ஏ இங்கே வந்து பாருல.
ம்
ரெண்டு காலு மண்டையெல்லாம் போட்டு
வேட்டி கட்டுறீங்களா அம்மா? வேட்டி கட்டுறீங்களா?
அங்க போய் தண்ணி எடுத்து அங்க போய் தண்ணி எடுத்து
நேரம் ஒரு
சாப்பிடுடா, சாப்பிட்டு
சாப்பிடு நேரம் ஆகுது, அவங்களுக்கு லேட் ஆகிடுச்சு, உங்களுக்கு பரவாயில்ல.
போட்டு கொண்டு வைமா. தட்டு பத்தாதா? தட்டு இருக்குதா?
உனக்கு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
அங்கேயே கொஞ்சம் கொஞ்சம்
மாமா செஞ்சது
ம் மாமா செஞ்சுதா?
சூப்பராக்கா?
வீடியோ சொல்ல, நான் உண்மையை சொன்னா.
நாட்டுக்கோழி சூப்பரா இருக்கு.
நாட்டுக்கோழின்னு சொன்னது அங்கிருந்து இங்க வந்துட்டாரு. நாங்க இல்லாட்டி கடையில போய் சாப்பிடுறது கிளம்பிட்டோம்.
வேண்டாம் வேண்டாம்,
கடையில் சாப்பிட்றதோட நல்லா இருக்கும் அன்னைக்கு.
உனக்கு இருக்கா? உனக்கு போட்டாச்சா? உனக்கு போடவா?
இந்த மாமா கொஞ்சம் தட்டு.
ஆ
உண்மையாக செம்ம சூப்பராக வந்துருந்துச்சுங்க. நல்லா கலர்ஃபுல்லாக, இன்னும் கொஞ்சம் காரமாக இருந்துருந்துச்சு அப்படின்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணையில் வந்து கண்டிப்பாக அதெல்லாம் நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
நான் அஞ்சு இருக்குது, நீங்க ரெண்டு தூக்கிட்டு போங்க. திங்கக்கிழமைக்கு ராஜாத்துக்கு ரெண்டு கொண்டு போய் குழம்பு வச்சிடுறேன். அப்புறம் ஒரு கோழி நான்
பாப்பா யாருன்னு பாரு. ஏ இங்கே பாரு, யார் காருன்னு,
தூங்கிட்டு இருக்கவள.
யார் தூக்கியிருக்கான்னு பாரு. உன்னைய மூஞ்சியை பாரு, யார் தூக்கியிருக்கான்னு. அங்கே யாருன்னு பாரு. அது யார் அது? சரி வா. நல்ல தூக்கம்.
மகி
என்ன?
அடே தூக்கத்துல
அம்மா
அம்மா.
இப்போ குடுறா.
மூணு மணி
இந்த பொம்மை பாரு.
யாரு சீசாமி? அத்தை ஏன் அத்தை? பாண்டி அத்தையா செல்லி பாத்தியா?
பாப்பா தொட்டு மாமா எது?
எல்லி பாப்பா மாமா. மாமா எங்க?
சரி உனக்கு எந்த அத்தையை பிடிக்கும் உனக்கு? சரி உனக்கு எந்த அத்தையை பிடிக்கும்?
சோஃபா கீழ இருக்காண்டா.
மயிலினி.
போன் மேட்டி கூடு. போன் நான் கேட்டேன். அத்தை அத்தை அத்தை.
எப்படி கண்ணடிக்குது? எப்படி
மோனிகா,
இங்க பொம்மை மாதிரி கண்ணடி நீ.
ஏ மோனிகே,
நீ கண்ணடி, நீ கண்ணடி.
எப்படி மூஞ்சி மறைச்சிட்டியா?
இங்க அத்தை அத்தை கிட்ட செஞ்சு காமி. எப்படி கண்ணடிக்குது பொம்மை? எப்படி அடிக்குது? எப்படி எப்படி இன்னொரு செய். மாமா பார்த்து அடிச்சிரு.
எப்படி?
இந்த பாருங்க பாருங்க பாரு பாரு பாரு.
சரி, ஹர்சனை பார்த்து ஹர்சனை பார்த்து அடிச்சிரு.
எப்படி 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 கண்ணடிக்குது? எப்படி கண்ணடிக்குது? ஏய்.
ஏய்.
அது ஹர்ஷனை பார்த்து அடிக்குது. அதே அப்பா.
அவனுக்கு அதை அடிக்க தெரியல.
அழகு தேவதை.
மோனிகா பாரு.
அக்காவை பார்த்து, அக்காவை
ஆ, மோனிகா பார்த்து அடிச்சிரு.
அப்பாவை பார்த்து, அப்பாவை பார்த்து கண்ணடிச்சு. அப்பாவை பார்த்து. அழகு அழகு.
இப்போ என்னை பார்த்தா?
மாமா பார்த்து.
ஏய்.
இந்த, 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 ஏன், ஏன், ஏன் படுத்தணும் பொம்மை?
கரெக்டாக பிடிச்சிட்டேன்.
தனியாக கூட கட்டிக்கிறேன். இந்த புள்ள உன்னை பிடிச்சிக்கிறேன்.
நீ பாத்ரூம்
அப்படியே டிக்கியில் உட்காந்துக்க பாப்பா. வண்டி எடுத்துட்டாங்க. சரி விட்டுட்டோடா விட்டுட்டோடா.
ஊருக்கு ஊருக்கு போலாமா?
எங்க சுதன் இதே மாதிரி ஒரு சட்டை வச்சிருந்தேன். ம், இதே பொம்மை இதே.
தாரணியும் சுதனையும் வந்து ஈரோட்லேயே வந்து விட்டுட்டு வந்துட்டாங்க. ஸோ வந்து அதனால் இவங்களும் ஹாஸ்பிட்டல் செக்கப்லாம் முடிச்சுட்டு மதியம் லஞ்சை சாப்பிட்டு உடனே வந்து எல்லாம் கிளம்பிட்டாங்க.
சரில பார்த்து போயிட்டாங்க.
என் மகன் இந்த பாலை எங்க போட்டேன்னு சொல்லவே இல்லை.
இருங்க. ம் சரி அம்மா. ம். எங்க அந்த புள்ள? மகிழினி எங்க? ஏய் மகிழினி எங்க? ஏய் மகிழினி வரலையா?
பாய் சொல்லிடு அப்பாவுக்கு.
சரி பாய்.
அண்ணே வந்து அழுவானா காணன்ட்டு
உட்காருங்க.
இருந்தா அடிச்சுக்குதுங்க, காணோம்னா அழுக ஆரம்பிச்சிடும்.
ஏய் வர்றியா வரலையா மகிழினி?
அதே நேரமா இருப்பாங்க.
நாளைக்கு ஸ்கூல் லீவு தானடி? இல்லாட்டி வாங்க ஈரோடு போலாம்.
நாங்கெல்லாம் நாங்க போறோம் வண்டிக்கு போறோம். பாய். இங்க இரு தாத்தா.
வா சாமி, நம்ம காருக்கு போலாம். ஆ நம்ம காருக்கு போலாம். வரலவா?
அவனை பாக்குதுடி.
என்னடா ரெண்டு சைடுமே அணை போட்டாங்களேன்னு யோசிக்குது அது.
ஐயோ, இங்கிட்ட ஒருத்தி இங்கிட்ட ஒருத்தி ஏறிட்டா.
ஏ இங்க வருதா இல்லையா அந்த பிள்ளை?
வர மாட்டேங்குதான்.
ஏ செவா, நம்ம கடைக்கு போலாம், வா நம்ம கடைக்கு போலாம்.
சரி சரிம்மா, பார்த்து போயிட்டாங்க.
பார்த்து மெதுவா. எப்படி ஜேசிபியா இருக்கு?
இல்ல
இது போய் ஜேசிபில போய் நோடவுத்து அதுக்கு கொஞ்சம் திருப்தி எதுக்கு?
போயிட்டாங்களா? யார் போனா? ஐயோ போய் அம்மா போயிட்டாங்களாம்மா. யார் பாப்பா? அத்தையா?
அவங்களும் வந்து எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நானும் இன்னும் சாப்பிடல. காலையிலையும் சாப்பிடாததுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு நானும் வந்து கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். நான் வந்து அதை இருந்த chicken எல்லாத்தையும் கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதை மாற்றி வச்சுட்டு அதே சட்டியிலேயே போட்டு அது சட்டி சாதம் மாதிரி சாப்பிட்டுக்கிட்டேன். ரித்வினும் வந்து அவங்கெல்லாம் கிளம்புனதுக்கப்புறம் தான் ஸ்கூல்லேருந்து வந்தான். வந்தோடனே அத்தை பொம்மை வாங்கிட்டு வந்திருக்குடா அப்படின்னு சொன்னோடனே பாலை எங்கேயோ ஹர்சன் வந்து தூக்கி போட்டான் போல், பால் வேணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் அழுதுகிட்டு இருந்தான். போய் தூங்க வச்சோன்னே தூங்கிட்டான். ஈவினிங் வந்து சந்தைக்கு போகிற வேண்டிய வேலை இருந்துச்சுங்க. அதனால் நானும் மணி ரித்வின் மூணு பேர் மட்டும் பக்கத்து ஊரில் சந்தை, அதுக்கு போயிட்டோம்.
பாட்டு பாடு மணி, பாடு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் பார்க்கலாம். பாய்.